தவறு செய்தது அன்புமணி அல்ல அன்புமணியை முப்பத்தைந்து வயதில் என்னுடைய சத்தியத்தையும் மீறி முப்பத்தைந்து வயதில் மத்திய கேபினட் அமைச்சராக்கி நான் தான் தவறு செய்துவிட்டேன் என்ன கேட்டு என்னை குற்றவாளியாக மக்கள் மத்தியிலும் கட்சிக்காரர்களிடமும் அடையாளம் காட்டி அனுதாபத்தை பெற முயற்சிக்கிறார் ஒரு நாள் அன்று ஒரு நாள் இந்த பிஜேபியோட தான் கூட்டணி போகணும் அப்படின்னு சொல்லி அதிமுக கூட்டணி போகக்கூடாது இப்போது அதிமுக கூட்டணி போயிருந்தால் நாங்கள் ஒரு மூணு இடம் நாங்கள் குறைஞ்சது மூணு இடம் ஜெயிச்சிருப்போம் அவங்க ஆறு ஏழு இடம் ஜெயிச்சிருப்பாங்க அதிமுக எங்களுக்கு சின்ன கிடைச்சிருக்கும் சின்ன கிடச்சிருக்கும் அவங்க ஆறு ஏழு இடத்துக்கு மேலே ஜெயிச்சிருப்பாங்க ஏன்னா இது நேச்சுரல் அலையனஸ் அதிமுக பாட்டாளி மக்கள் கட்சின்றது ஒரு இயற்கையான கூட்டணி அந்த காலத்தில் இருந்து நேச்சுரல் சொன்ன சொல்லுவாங்க அந்த மாதிரி எல்லாம் பேசி முடிச்சுட்டு கடைசியில் இந்த கால அன்பு பண்ணி பிடிச்சிடும் இந்த இந்த கால இந்த துடையை அந்த பக்கம் சௌமியா இந்த கால பிடிச்சிடணும் ரெண்டு பேரும் அழகிறாங்க எதுக்கு அழகாங்க பிஜேபியோட கூட்டணி போகணும் நான் ஒன்று என்னால் ஒன்று ஒரு முன்னாளரான என்னால் ஒன்றும் சொல்ல முடியல அப்புறம் அன்புமணி வாயிலிருந்து ஒரு உதிர்ந்த முத்துக்கள்னு சொல்லுவாங்கள்ல அந்த உதிர்ந்த முத்துக்கள் உதிர்ந்தது இதை நீங்கள் ஒத்துக்கலன்னா கேளுப்பா இதை ஒத்துக்கலன்னா நீங்க தான் எனக்கு கொள்ளி வைக்கணும் நீங்க தான் எனக்கு இந்த பக்கம் இவர் கால தொலைப்பிடிச்சனால சௌமியா இந்த பக்கம் அப்புறம் வேற வழி இல்லாமல் அப்புறம் நாம நடந்தது சரின்ட்டு இது இது எல்லா ஏற்பாடும் பண்ணிடுது சவுமையா பிஜேபியோட கூட்டணி பிஜேபியோட கூட்டணி ஏற்பாட்டை அண்ணாமலையா ஆமாம் அண்ணாமலையோட பேசி வீசியெல்லாம் மறுநாள் காலையில் பார்த்தா அங்கே வெளியில் பாரத் மாதா கே பாரத் மாதா கைக்கே இன்னொரு கோஷம் அங்கே கேட்குது அங்கே மலை வந்துட்டார் காலையில் பெரிய சாப்பாடு எல்லாம் விருந்து காலையில் நடக்குது காலையில் நடக்குது எனக்கு தெரியாமே நடக்குது எனக்கு தெரியாமே நடக்குது அது அப்புறம் நிறைய கதை இருக்குது வேட்பாளர் அது இது எல்லாம் வரும் அதான் அதான் தேவையில்லை